ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மொரீஷியஸ் பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலமுடன் வாரணாசியில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சு நடத்தி வருகிறார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் கருத்துகள் நாடு முன்னேற்றத்தின் புதிய உச்சங்களை அடைய உத்வேகம் அளிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். காஷ்மீர் ஆப்பிளை சந்தைப்படுத்தும் வகையில் பத்காமிலிருந்து தில்லிக்கு தினசரி சரக்கு ரயில் இயக்கப்பட உள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து நேபாளத்திற்கான விமான சேவை இன்று மீண்டும் தொடங்கியது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மொரீஷியஸ் பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலமுடன் வாரணாசியில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சு நடத்தி வருகிறார். கல்வி, சுகாதாரம், அறிவியல் தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு போன்ற துறைகளில் உள்ள வாய்ப்புகள் குறித்து இந்த பேச்சுகளில் ஆலோசிக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக மொரீஷியஸ் பிரதமரை வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி சந்தித்து பேச்சு நடத்தினார். இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவும் மொரீஷியஸும் வரலாறு மற்றும் கலாச்சார ரீதியான வலுவான ஒத்துழைப்பை கொண்டுள்ளதாகவும் இதனை வலுப்படுத்துவது குறித்து இந்த பேச்சுகளின்போது ஆலோசிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் கருத்துகள் நாடு முன்னேற்றத்தின் புதிய உச்சங்களை அடைய நமக்கு உத்வேகம் அளிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பாரதியாரின் நினைவு தினத்தையொட்டி திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சுதந்திரப் போராட்டத்திற்கு எழுச்சி ஊட்டியவர் பாரதியார் என்று தெரிவித்துள்ளார். தமது கருத்துகள் மூலம் பாலின சமத்துவம், ஆன்மீக ஞானம், சமூக நீதிக்கான தொலைநோக்கு பார்வையை வகுத்தவர் பாரதியார் என்றும் திரு அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். அனைத்து துறைகளிலும் மகளிர் சாதனை படைத்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். முப்படைகளையும் சேர்ந்த பெண் அதிகாரிகளின் கடல் பயணத்தை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்து பேசிய அவர், பாதுகாப்பு, விளையாட்டு, அறிவியல், அரசியல் என பல்வேறு துறைகளிலும் மகளிர் புதிய உச்சத்தை எட்டி வருவதாக குறிப்பிட்டார். இந்திய பெண்களின் துணிச்சலை எடுத்துரைக்கும் வகையில் இந்த பயணம் அமையும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார். காஷ்மீர் ஆப்பிள்களை சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும் நோக்கில் பத்காமிலிருந்து தில்லிக்கு வரும் சனிக்கிழமை முதல் தினசரி சரக்கு ரயில் இயக்கப்பட உள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ள அவர், இதன் தொடக்கமாக பத்காமிலிருந்து இரண்டு சரக்கு வேகன்களில் ஆப்பிள்களை அனுப்பும் பணி இன்று தொடங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த புதிய ரயில் காஷ்மீரில் விளையும் பழங்கள் மற்றும் அங்கு தயாரிக்கப்படும் கைவினைப் பொருட்களை நாட்டின் பிற பகுதிகளுக்கு எடுத்துச் செல்ல உதவிகரமாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஜம்மு ஸ்ரீநகர் இடையேயான ரயில் பாதை பயன்பாட்டிற்கு வந்திருப்பதன் மூலம் காஷ்மீருக்கான போக்குவரத்து வசதி மேம்பட்டுள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்திக்கு தனியார் முதலீட்டை அதிக அளவில் ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார்.
புதுதில்லியில் மாநாடு ஒன்றில் பேசிய அவர், இரண்டாயிரத்து எழுபதாம் ஆண்டுக்குள் இந்தியாவை கரியமில வாயு வெளியேற்றம் இல்லாத நாடாக மாற்றுவதற்கு பத்து டிரில்லியன் டாலர் நிதி தேவைப்படுவதாக குறிப்பிட்டார். எரிசக்தி சேமிப்பு, மின்சார வாகன போக்குவரத்து, கழிவுகளிலிருந்து மின்சார உற்பத்தி மற்றும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத நடவடிக்கைகளை மத்திய அரசு ஊக்குவித்து வருவதாகவும் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்தார். இந்தியாவிலிருந்து நேபாளத்திற்கான விமான சேவை இன்று மீண்டும் தொடங்கியது. நேபாளத்தில் நடைபெறும் போராட்டங்கள் காரணமாக அந்நாட்டில் சிக்கியுள்ள இந்தியர்களை தாயகம் அழைத்து வர ஏதுவாக தில்லியிலிருந்து காத்மண்டுவிற்கு சிறப்பு விமானங்கள் இயக்கப்படுகின்றன. பயணிகள் இணையதளம் வாயிலாக தங்களது பயணத்தை உறுதி செய்து கொள்ளுமாறு விமான நிறுவனங்கள் கேட்டுக் கொண்டுள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். இந்திய கலாச்சாரத்தை உலக அளவில் எடுத்துச் சென்றவர் சுவாமி விவேகானந்தர் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்காவின் சிகாகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் சுவாமி விவேகானந்தர் ஆற்றிய உரையை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர், அவரது இந்த உரை என்றென்றும் நினைவுகூரத்தக்கது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை வலியுறுத்தியவர் சுவாமி விவேகானந்தர் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். விடுதலைப் போராட்ட வீரர் இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தையொட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். இதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அடக்குமுறைக்கு எதிராக தீவிரமாக குரல் எழுப்பியவர் இமானுவேல் சேகரன் என்று தெரிவித்துள்ளார். இளம் வயதிலேயே சுதந்திரப் போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்ற இமானுவேல் சேகரன் சமூக ஒற்றுமைக்காக போராடியவர் என்றும் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இதனிடையே ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் தமிழக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், மாநில அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர்.
சுய உதவிக் குழுக்கள் மூலம் பத்து கோடிக்கும் அதிகமான மகளிர் பயனடைந்து வருவதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை செயலர் திரு சைலேஷ்குமார் சிங் தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நாடு முழுவதும் தொன்னூறு லட்சத்திற்கும் அதிகமான சுய உதவிக் குழுக்கள் இயங்கி வருவதாக கூறினார். தீன்தயாள் அந்தியோதயா திட்டத்தில் தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் இயங்கி வரும் இந்த சுய உதவிக் குழுக்கள் முதல் தலைமுறை தொழில் முனைவோரை உருவாக்கியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா, பீகார், அசாம், மேற்குவங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் சுய உதவிக் குழுக்கள் மூலம் மகளிர் பெரும் முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் திரு சைலேஷ்குமார் சிங் தெரிவித்தார். ரஷ்ய ராணுவத்தில் சேர்வதை இந்தியர்கள் தவிர்க்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஊடகங்களில் வெளியான செய்திக்கு பதிலளித்துள்ள வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், ரஷ்ய ராணுவத்தில் பணியில் சேர்வதால் ஏற்படும் விளைவுகளை அரசு ஏற்கனவே சுட்டிக்காட்டி வருவதாக கூறியுள்ளார். இந்த பிரச்சினையை இந்தியா ரஷ்ய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாகவும், இந்தியர்களை ராணுவத்தில் சேர்ப்பதை கைவிட்டு ஏற்கனவே பணியில் சேர்ந்தவர்களையும் விடுவிக்குமாறு கேட்டுக் கொண்டிருப்பதாகவும் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க்கில் இரட்டை கோபுரங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதன் இருபத்து நான்காவது ஆண்டு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து ஒராம் ஆண்டு விமானங்களை கடத்திச் சென்ற அல் கொய்தா தீவிரவாதிகள் நியூயார்க்கில் உள்ள இரட்டை கோபுரங்கள் மற்றும் வாஷிங்டனில் உள்ள பென்டகன் தலைமையகம் மீதும் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதல்களில் உயிரிழந்த சுமார் மூவாயிரம் பேருக்கு இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் உஸ்பெகிஸ்தானின் குமரோபோனுவை வென்றார். எண்பது கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் வெற்றி பெற்று பூஜா ராணியும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஹாங்காங் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பதினெட்டு இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தொன்று பதினொன்று என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் பிராட்சாய் சுக்புன் பாக்கபோன் இணையை வென்றது. உலக வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கதா கடேக் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். தென்கொரியாவின் குவாங்ஜூவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாவது சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறுக்கு நான்கு என்ற புள்ளிக்கணக்கில் ஜெர்மனியின் கேத்ரினா பேயரை வென்றார். சிங்கப்பூரில் நடைபெற்ற சர்வதேச படகு போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்றது. உலக சீனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பூஜா மேத்தா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் ருமிகோவை வென்றார். ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. சீனாவின் கோங்ஷோவில் நடைபெறும் இப்போட்டி மாலை மணி நான்கு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மொரீஷியஸ் பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலமுடன் வாரணாசியில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சு நடத்தி வருகிறார்.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் கருத்துகள் நாடு முன்னேற்றத்தின் புதிய உச்சங்களை அடைய உத்வேகம் அளிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். காஷ்மீர் ஆப்பிளை சந்தைப்படுத்தும் வகையில் பத்காமிலிருந்து தில்லிக்கு தினசரி சரக்கு ரயில் இயக்கப்பட உள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து நேபாளத்திற்கான விமான சேவை இன்று மீண்டும் தொடங்கியது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.